ஹலோ, இன்னைக்கு சுட்ட கத்திரிக்காவும் தேங்காய் பாலும் வச்சு ஒரு தயிர் பச்சடி சொல்லி தர போகிறேன். இது ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியுமான்றது எனக்கு தெரியல. அவ்வளோ டேஸ்ட் வைஸ் அப்படி இருக்கும். இதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். டிஃபன் ஐட்டத்துக்கும் தொட்டுக்கலாம், சாதம் அதாவது குழம்பு, வெத்த குழம்பு, சாம்பார், தொகையல் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னாக்கே அதுக்கு முன்னாடியே எல்லாருமே கப்பில் போட்டு ஸ்பூனை போட்டு சாப்பிட்ருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தேங்காய் பால் தயிர் பச்சடி. எல்லாரும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் அதே தான் பண்ணுவேன் நீங்கள். இப்போ அதுக்கு தேவையான சாமான் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கத்திரிக்காய், இது வந்து முந்நூறு கிராம் மேலே இருக்குது. இது வந்து டெல்லி கத்திரிக்காய் அந்த மாதிரி சொல்வா. இது உள்ள பூச்சி எல்லாம் இருக்காது, மோஸ்ட்லி விதை இருக்காது. ஆஹ் இதை எடுத்துக்கோங்க, ஈஸியாக சுடலாம். சாதா கத்திரிக்காவும் விதை இல்லைன்னா பண்ணலாம், பட் வந்து அது கை சுடும். இதுனா ஈஸியாக சுட்டுடலாம். காரத்துக்கு என்ன பண்ண போறேன்னா, ஒரு அரை பச்சை மிளகா தான் இதுல அரைக்கும் போது அரை பச்சை மிளகா தேங்காவோட சேர்த்து அரைப்பேன். அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகும் ரெண்டு மோர் மிளகா, பெருங்காயம், உப்பு கொஞ்சோண்டு தேவையான அளவு, ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை. அரைக்கும் போது அந்த தேங்காய் பாலில் போட்டு அரைச்சா கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸாக இருக்கும். அப்புறம் மீன், அப்புறம் இதுக்கு தேங்காய் வந்து இதுக்கு நன்னா ஒரு குட்டி தேங்காய் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு சின்ன தேங்காய் எடுத்துக்கலாம் நன்னா. தாளிச்சு கொட்டுறதுக்கும் அதை சுடுறதுக்கும் கொஞ்சம் நல்லெண்ணெய், கொத்தமல்லி, ரெண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இதை ஆல்ரெடி வாஷ் பண்ணி தொடச்சி வச்சிருக்கேன். இப்போ இதை எப்படி சுடணும்னா, இந்த பாருங்க, இதில் இந்த கம்பி, இந்த குழிப்பணியாரத்துக்கு தருவா பாருங்க கம்பி, அதுதான் இது. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கணும். தடவின்ட்டு இது மேலே இப்படி வச்சுக்கணும். ஆக்சுவலாக எல்லாருக்கிட்டையும் இந்த சப்பாத்தி வாட்டுற அந்த இது இருக்கும், அதுக்கு மேலே வச்சு கூட இதெல்லாம் சுடலாம். எங்ககிட்ட இல்லை, அதனால நான் டைரக்டாக அப்படி காட்டுறேன். இப்போ இது சுட்டுன்னு இருக்க நேரத்துல இந்த தேங்காவை கீத்தி வச்சிருக்கேன். இதை வந்து பால் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு காட்டுறேன். இதோட ஒரு அரை பச்சை மிளகா போட போறேன், அவ்வளவுதான். பத்தில எப்படி நல்லா சுருங்கி போயிடுத்து, போதும், இது சுட்டாச்சு. பாருங்க, நல்லா தொய்ய தொய்ய இருக்கு பாருங்க. இதை என்ன பண்ணலாம்னா அப்படியே பச்சை ஜலத்துல போட்டுடணும். இதை பாருங்க, இது ஜலத்துல போட்டாச்சு. ரன்னிங் வாட்டர்ல காமிச்சாலும் வரும். அப்படி இல்லைன்னா இதை பாருங்க, சுடும் கை கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேணா, இல்லை கொஞ்ச நேரம் பச்சை ஜலத்துல போட்டு ஆறுன அப்புறம் கூட உரிக்கலாம். இந்த தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்த கட் பண்ணிடுவோம், இது வேண்டாம்.
இது உள்ள பூச்செல்லாம் இருக்கா பார்த்துக்கோங்க. இது ரொம்ப கொஞ்சம் விதை இருக்கு, ஒன்றும் இல்லை, பிடிக்கிறவா அப்படியே வச்சுக்கோங்க, வேணாங்கிறவா அந்த விதையை எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா க சூடாக இருக்கிறதால நான் இப்படி கட் பண்ணுறேன், இல்லைன்னா கையால் நல்லா மசிச்சுடலாம். இந்த தே இது கத்திரிக்காவை நல்லா மசிஞ்சிட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கூட மசிக்கலாம், கொஞ்சம் சூடாக இருக்கு. இப்போ இதில் ஒரு ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை, இதுக்கு தகுந்த உப்பு ஒரு மட்டா, அப்புறம் இந்த தேங்காய் பாலும் அரை பச்சை மிளகாவும் ஃபர்ஸ்ட் பால் இது இதில் விட்டுடணும். பாருங்க, இப்போ ஆறி எடுத்து நல்லா கையாலேயே இப்படி கசக்கலாம். இன்னும் ரெண்டாவது பால் எடுத்து வேற ஏதாவது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது குழம்புல விடலாம், வெத்த குழம்புல விடலாம், அல்லது ஏதாவது சர்க்கரை போட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், வெல்லம் போட்டு சர்க்கரை போட்டு. இல்லை, அவ்வளோதான். இதை பண்ணிட்டு இப்போ இதை தாளிச்சு கொட்டலாம். இப்போ இப்போ இதுக்கு சும்மா தாளிச்சு கொட்டுற அளவுக்கு அந்த மிளகாவும் கடுகுக்கும் தேவையான அளவு எண்ணெய். மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு, அவ்வளோதான். இதுக்கு சுட்டு பெருங்காயம், அப்புறம் அணைச்சுட்டு ரெண்டு, ஏன்னா பத்திக்க போகிறது, ரெண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான் ஆயிடுத்து. இது ரொம்ப ஜோராக இருக்கும், பண்ணி பாருங்க எல்லாரும். டேஸ்ட் வைஸ் அப்படி இருக்கும். இதுக்கு தயிரே வேண்டாம், வெறும் தேங்காய் பால். இதே நீங்கள் வெறும் தயிர் விட்டும் இந்த மாதிரி சுட்ட கத்திரிக்காய் தயிர் பச்சடி பண்ணுவோம். சும்மா இந்த தேங்காய் பால் டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு, தனி இதனோட ருச்சியே தனியாக இருக்கும். இந்த சுட்ட கத்திரிக்காய் தேங்காய் பால் பச்சடிக்கு வெங்காய தொகையிலோ தேங்காய் தொகையிலோ ஏதோ தொட்டு ஏதோ ஒரு தொகையல் பொடி சொட்டுன்னு சாப்பிடலாம் இல்லையா? அதுக்காக இப்போ நான் வந்து வெங்காய தொகையல் அரைக்கலான்னு இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள்லாம் என்னன்னு பாருங்க. இப்போ பாருங்க, இந்த தொகையலுக்கு மெயினா வெங்காயம் நான் மீடியம் சைஸ்ல ரெண்டு எடுத்திருக்கேன். இது ஒரு மூணு பேர் நல்லா தாராளமா சாப்பிடலாம். அடுத்து வறுக்கிறதுக்கு வந்து இதால இந்த உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு ரெண்டு டே ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போதும் இந்த கடலப்பருப்பு, உப்பு, அப்புறம் இது ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் அளவுக்கு புளி, ஒரு மூணு மிளகா வத்தல், உப்பு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த வெங்காய தொகையலுக்கு கடைசியில சும்மா இந்த மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுப்பேன். அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ எப்படி அதை பண்றேன் பாருங்க. பாருங்க, வானொலி சுட்ட உடனே நல்லா ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். விட்டுன்ட்டு உளுத்தம் பருப்பு நல்லா ஓவரமாக ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. சும்மா வாசனைக்காக இந்த கடலப்பருப்பு ஒரு கால் ஸ்பூன், மிளகா வத்தல் மூணு. உங்களுக்கெல்லாம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் வச்சுக்கோங்க. இந்த மிளகா நல்லா உரைக்கிறது. மூணு பேருக்கு மூணு மிளகா வச்சுருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் இந்த புளியை நான் இதுலேயே பிச்சு பிச்சு போட்டுடுறேன், அதுவும் வறுத்து எடுத்துடலாம். மிளகாவை எடுத்துடுறேன், கருகி போயிடும். பருப்பு இல்லாமல் செவந்துடுத்து. நெக்ஸ்ட்டு இந்த வெங்காயத்தை அதில் போட போகிறேன். பரவாயில்ல, ஏதோ ஒன்று நறுக்கிக்கோங்க, பெருசாவோ சின்னதாவோ அப்படியோ. அது வதங்கிறதுக்காக டேபிள் சால்ட் துளியும் போட்டுட்டேன். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் அதில். இது வந்து சுருளா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால் வதங்கினாலே அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். நல்லா அது போதும். இந்த சூட்லேயே அது இன்னும் கொஞ்சம் வதங்கிடும். இவ்வளோதான், ரொம்ப சுருள வதக்கவே வேண்டாம். இப்படி இருந்தால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும் தொகையலுக்கு. இந்த வானொலி சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அது கூட வதங்கி இது ஆறட்டும். ஆறின உடனே அரைக்கச்ச காட்டுறேன். இது பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு மிளகா வத்தலும் புளி கொஞ்சம் பருப்பு மட்டா உப்பு போட்டுருக்கேன். ஏன்னா இந்த வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டுருக்கிறதால இது ஒரு முறை க்ரஷ் பண்ணிப்போம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் ஆறி எடுத்தா அதை இதில் போட்டு அரைக்கலாம். இந்த பாருங்க, இதை அரைச்சாச்சு. இப்போ இந்த குறை பருப்பு வச்சுருந்தேன் இல்லையா, அதை இப்போ போடணும். கடைசியில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே குறை குறைப்பாக இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா. இது ஒரு சுற்று சுற்றிட்டு வரேன். இப்படி அரைச்சோமா. இப்போ கடைசியில் இந்த தேங்காய் துருவல் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா ஒரு நடத்து நடத்தினா போதும். இதில் இதை பற்றியெல்லாம் அரைச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே இதுவாக தான் இருக்கணும், ரொம்ப முழுக்குன்னு அரைக்காம கொஞ்சம் அப்படியே இதுவாக இருக்கணும், குறை குறைப்பா. அப்போ தான் அந்த சாத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். தாராளமாக நாலு பேர் கூட சாப்பிடலாம். அது நான் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் தான் நெருக்கினேன் இத்தனைக்கும். பற்றில இதை வந்துட்டு இப்போது நல்லா சூடான சாத்தில் இதை ஒரு ஸ்பூன் போட்டுண்டு நல்லா நல்லெண்ணெயை தெப்ப விட்டுண்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இதோட தொட்டுக்கிறதுக்கு தான் இந்த சுட்ட கத்திரிக்காய் தேங்காய் பால் தயிர் பச்சடி ரொம்ப நல்லா இருக்கும். அந்த தயிர் பச்சடி ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அந்த தேங்காய் பால் முதல் தேங்காய் பால் மட்டும் யூஸ் பண்ணுங்க, ரெண்டாவது தேங்காய் பால்லாம் வேண்டாம். ஏன்னா அது தண்ணி ஆயிடும். உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் அடுத்த ட்ரிப்பு அதை எடுத்தோன்னா ஏதாவது குழம்புல விட்டுக்கலாம், ரசத்துல விட்டுக்கலாம், அந்த மாதிரி. இல்லை பசங்களுக்கு சொட்டு சர்க்கரையை போட்டு கொடுத்தா கூட குடிப்பா, நல்லா இருக்கும். ஆனால் முதல் பால் மட்டும் எடுத்துக்கோங்க, அதான் ரொம்ப நல்லா இருக்கும். முதல் பால் எடுக்கும் போதே நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணியை விட்டு எந்த அளவு நீங்கள் அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.